ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது W W W dot omsakthi Amma dot O R G எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இன்றைய தினம் உதிக்கும் சூரியனைப் போல வாழ்வு மிளிரட்டும். சித்ரா Pournami சித்தர்களுக்கு உகந்தது. சித்தர் பீடத்தில் நடைபெறும் Velvi மகத்தானது. நாமும் சித்ரா Pournami வேள்வியில் கலந்து கொண்டு பயன் பெறுவோமா? குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. உடலுக்கு தலை எப்படி பிரதானமோ அப்படி உங்கள் வாழ்க்கைக்கு பூமி பிரதானம். அதனால்தான் பூமியை வணங்குவதற்கு யாகம் செய்யச் சொல்கிறேன். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் கம்பு காலப்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கர்நாடக மாநிலம் கோரமங்களா Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
அம்மாவோட ஆசீர்வாதம் எங்களுக்கு என்றைக்குமே இருக்குது. எங்கள் ஒரு ஒரு கஷ்டத்துலேயும் அம்மா எங்கள் கூட இருந்திருக்கிறாங்க. என்றைக்குமே இன்றைக்கி எங்கள் கூட இருக்கிறாங்கன்ற நம்பிக்கை நாங்கள் எங்களுக்கு இருக்குது. ஒரு ஒரு வழியிலையும் ஒரு ஒரு வேதனையிலையும் ஒரு ஒரு கஷ்டத்துலேயும் அம்மா எங்கள் கூட இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கி நாங்கள் அவங்கள பற்றி சொல்லணுன்னா ஒரு வார்த்தை இல்லை, கோடி வார்த்தைக்கு மேலே இருக்கோம். அம்மா கோடி ஆன கோடி ஜனங்க மனசில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. என்றைக்குமே இந்த வாழ்க்கை அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கணும். அம்மா ஏழைப்பட்டவங்க வாழ்க்கையில் எல்லார் வாழ்க்கையிலும் இருந்திருக்காங்க. அது போல் நானும் ஒருத்தி. நான் கஷ்டப்படும் போதெல்லாம் அம்மா இருந்தாங்க என் கூட. எனக்கு ஒரு வழின்னா அம்மாவை மட்டும்தான் நினைக்குவேன் நான். இன்றைக்கி அம்மாவை வந்து பார்க்குறப்போ மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அம்மா எங்கள்கிட்ட இப்போது எங்கள் கூட தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க எங்கள் மனசில். என் பிள்ளைக்கு ஒரு ஆப்ரேஷன் ஆனப்போ என் கூட துணையாக இருந்தாங்க. என் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளே என் கூட தான் இருப்பாங்க அம்மா. என் சின்ன பொண்ணுக்கும் கல்யாணம் தேடி வந்தப்போ அம்மா கல்யாணம் வரம் கொடுத்தாங்க. இது போல் எவ்வளவோ அற்புதம் செஞ்சுருக்காங்க அம்மா. ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது. நாங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், அம்மா அதை நாளாக கொடுத்து காமிப்பாங்க எங்களுக்கு. போன ஆடி வேலை வந்து கஞ்சிக்கு வேண்டின்னு தான் போனேன் நான். சின்ன பிள்ளைக்கு தாலி வரம் வேணுமா அப்படின்னு அம்மா உடனே கொடுத்துட்டாங்க. இந்தமாரி அற்புதம் நாங்கள் எந்த கோயில்லையும் பார்த்தது கிடையாது. இருபத்தி மூணு வருஷமாக நாங்கள் மாலை போடுறோம் அம்மாவுக்கு. இன்றைக்கி எங்கள் அம்மா மட்டும்தான் எங்கள் உலகம். எங்கள் குலதெய்வம் கூட எங்கள் அம்மான்னு நினச்சி தான் நாங்கள் வரோம். எங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அம்மாவை மனசார நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் எங்கள் கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் நாங்களும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்போம். அவங்க இதில் நாங்கள் இங்கே வந்துக்கிட்டே இருப்போம். எங்கள் உயிர் போகிற நிமிஷம் கூட அம்மாவை கண் நினச்சி கண்ணை மூடுவோம். இந்த செவ்வாடை எங்கள் மேலே என்றைக்கும் கடைசியாக உயிர் பிரியிற அன்றைக்கி கூட அம்மா செவ்வாடை இருந்து பிரியணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நானும் எங்கள் வீட்டில் எங்கள் குடும்பத்தோட அம்மாவோட அற்புதம் எங்களுக்கு ரொம்ப இவ்வளோ அவ்வளோன்னு எங்களால் சொல்ல முடியாத அளவுக்கு அம்மா எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. வீடு வாசல், என் பிள்ளைங்க கல்யாணம், நகை நட்டு, பணம், ஆஸ்தி பாஸ்தின்னு எங்களுக்கு இதுதான் குறைன்னு எங்களுக்கு வைக்கலங்க அம்மா. இன்றைக்கி நாங்கள் ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுற அளவுக்கு எங்களுக்கு அம்மா சக்தி கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாமல் கூட நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கிற காலம் இருந்துச்சு. இன்றைக்கி எங்களால் பத்து பேருக்காச்சும் ஒரு ஆயிரம் பேருக்கு நாங்கள் ஒரு அன்னதானம் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு அம்மா சக்தி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கெல்லாம் அம்மா மட்டும்தான் எங்களுக்கு. அம்மா தான் எங்கள் வாழ்க்கை, அம்மா தான் எங்கள் உலகம், அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே. இன்னமும் எங்களுக்கு அம்மா மட்டும்தான்.
omsakthi. குரு வாழ்க, குருவின் மனிதநேயம் வாழ்க. மலேசியா பங்சார் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை தொண்டர்கள் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார பெருமங்கல விழாவினை முன்னிட்டு குழந்தைகள் காப்பகமான கருணை இல்லத்தில் காலை உணவும், ஆதரவற்ற குழந்தைகள் இல்லமான அன்பு இல்லத்தில் இரவு உணவும் வழங்கி தொண்டு செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.